இருக்கும்.
வெயிட் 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 இருங்க. போறதுக்கு முன்னாடி இது மாதிரி வீடியோஸை ரெகுலரா பார்க்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
TNPSC மற்றும் அனைத்து காம்படிட்டிவ் எக்ஸாம் படிக்கக்கூடிய நண்பர்களுக்கு என் இனிய வணக்கம். நான் அப்லோட் பண்ண வீடியோ எல்லாமே நிறைய பேர் பார்த்துருக்கீங்க, நிறைய கமெண்ட்ஸும் கொடுத்துருக்கீங்க. அந்த கமெண்டில் வந்து நிறைய பேர் வந்து இந்த current affairs எப்படி வந்து ரொம்ப ஈஸியாக எளிமையான மெத்தடில் படிக்கிறது அப்படின்றத பற்றி நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. ஸோ இந்த வீடியோவில் current affairs எப்படி வந்து ரொம்ப ஈஸியாக எளிமையாக எப்படி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி படிக்கிறது அப்படின்றத பற்றி நான் தெளிவாக சொல்ல போகிறேன். சொல்ல போகிறதும் கிடையாது, இந்த வீடியோவில் வந்து நான் ஃபுல்லாக காட்ட போகிறேன். இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள், சரிங்களா? இந்த வீடியோவில் நான் காட்ட போகிறேன், சரிங்களா? நான் இதுக்கு முன்னாடி வந்து ஒரு அப்லோட் பண்ணியிருக்கேன், கிட்டத்தட்ட 7 and 8 videos நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த 8 வீடியோஸ்லேயும் வந்து நான் வந்து சில முக்கியமான விஷயம் சொல்லியிருக்கேன். என்ன சொல்லியிருக்கேனாக்கா வந்து உங்களுக்கு எப்போ தோணுதோ அப்போ படிங்க, எப்போ தூக்கம் வருதோ தூங்குங்க, அந்த மாதிரி நான் சொல்லியிருப்பேன், சரிங்களா? அதுவும் இல்லாமல் படிக்கக்கூடிய ஒரு மெத்தட் வந்து விஷுவலைஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மெத்தடை ஃபாலோ பண்ண சொல்லியிருக்கேன். யாராவது வந்து பார்க்காது இருந்தீங்கன்னாக்கா அந்த வீடியோ போய் பாருங்கள், சரிங்களா? இந்த விஷுவலைஸ் இதை வச்சு தான் வந்து நம்ம மைண்டு வந்து நல்லா ஒரு தெளிவாகவும் ஒரு மெமரிக்கும் நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணக்கூடிய ஒரு பகுதியை கொடுக்கக்கூடிய. எப்படின்னு கேட்டினாக்கா, இப்போது கிளாஸில் வந்து சார் வந்து பாடம் எடுக்கிறாரு இல்லையா, நீங்கள் ஒரு புக்கு ஒன்று படிக்கிறீங்க, நீங்கள் படித்தது உங்கள் மைண்டில் நிற்குதுங்களா? மேபி ஒரு நாள் கழிச்சோ, எதுக்கு காலையில் படித்தது வந்து ஈவினிங் பார்த்தாலே வந்து மைண்டில் நிற்குதுங்களா? கண்டிப்பாக நின்று இருக்காது, மறந்துட்டுருக்கோம். ஆனால் புதுசாக ரிலீஸ் ஆன ஒரு படத்தில் இருக்கிற பாட்டு, சரிங்களா, அந்த பாட்டு வந்து நம்ம ஒரு வாட்டி கேட்டால் போதும், நம்ம மைண்டில் அது ஓடிட்டே இருக்கும். 2 நாள் இல்லை, 5 நாள், 10 நாள், ஒரு மாதம் கழித்து கேட்டால் கூட நம்ம அந்த பாட்டை வந்து முணுமுணுப்போம். அவங்க மாதிரி தப்பாக கூட சொல்லுவோம், தப்பாக கூட பாடலாம், பட் அந்த பாட்டோட வரிகள்லாம் வந்து நம்ம மைண்டில் முணுமுணுக்கும் இல்லை. அந்த எப்படின்னாக்கா அது வந்து விஷுவலைஸ். நீங்கள் பார்க்குறீங்க, படத்தை பார்க்குறீங்க, படத்தில் வந்து ஹீரோ ஹீரோயின்ஸ் நிறைய பேர் வந்து டான்சஸ்லாம் ஆடுவாங்க, அந்த பாட்டுக்கு மியூசிக்கு, அந்த ஷூட்டிங் எடுத்த லொக்கேஷன்ஸு, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா விஷுவலைஸாக வந்து உங்கள் கண்ணு முன்னாடி போயிடுச்சு. அதை வந்து அந்த விஷுவலைஸ் வந்து உங்கள் மைண்டில் மெமரியில் அப்படியே ஃபுல் சேவ் ஆகிடும், புரியுதுங்களா? ஒரு பாட்டு, அந்த பாட்டு கேட்டாலே வந்து இந்த பாட்டில் வந்து இந்த ஹீரோ இந்த ஹீரோயினி இந்த இடத்துல நடிச்சிருக்காங்க, இப்போ இந்த சீன் வரும், அப்புறம் அந்த சீன் வரும், பாட்டில் இந்த வரிக்கு அப்புறம் அடுத்த வரி வரும் அப்படின்னு சொல்லிட்டுலாம் வந்து ஆட்டோமேட்டிக்காக உங்கள் மைண்டு வந்து அதை யூகிச்சிடும். காரணம், நீங்கள் ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி தான் பார்த்துருப்பீங்க, அதிகமாக கூட பார்த்துருக்க மாட்டீங்க, அது அப்படியே வந்துடும். அது எதனால் வருதுனாக்கா விஷுவலைஸ் அப்படின்ற ஒரு ஸ்டெப்லாம் அது வருது. அதனால் நீங்கள் படிக்கிறது எல்லாமே விஷுவலைஸ் மெத்தடில் படிங்க, கண்டிப்பாக வந்து உங்களுக்கு மைண்டில் பதிஞ்சிரும், மறக்காது, சரிங்களா? நீங்கள் படிக்கக்கூடியதை கண்ணை மூடி ஒரு படமாக நினச்சி பாருங்கள். ஹிஸ்ட்ரியை படிங்க, இப்படி நடந்திருக்கும், இவங்க பேரிங் எடுத்து இப்படி சுட்டிருப்பாங்க, அவங்க குதிரையில் அப்படி வந்திருப்பாங்க, போர் இப்படி நடந்திருக்கும், இவங்க இந்த இடத்துல நடத்திருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்ணை மூடி ஒரு விஷுவலைஸ், ஒரு படமாக நீங்களே கிரியேட் பண்ணி ஓட்டுங்க. உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே பதிஞ்சிரும். நூல்களும் நூலாசிரியர்களும் நல்லா நிறைய பேரை பார்த்துருக்கீங்க, நிறைய கமாண்ட்லாம் கொடுத்துருக்கீங்க. Current affairs ரொம்ப ஈஸியாக படிக்கிற மெத்தடில் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. நான் எந்த மெத்தடை current affairs ஃபாலோ பண்ணணும் அதே மெத்தடு இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். சொல்ல போகிறதில்ல, காட்ட போகிறேன். சரிங்களா? அதை பாருங்கள். அந்த மெத்தடும் ஒரு விதமான விஷுவலைஸ் அந்த மெத்தடை தான் நான் ஃபாலோ பண்ணியிருக்கேன். சரிங்களா? இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து நான் ஃபாலோ பண்ண அந்த விஷுவலைஸ் மெத்தட் எப்படின்னு சொல்லிட்டு தெரியும். ஓகேங்களா? Current affairs அதை வந்து நீங்கள் நல்லா current affairs வந்து நீங்கள் வந்து நல்லா தெளிவாக இருக்கணும் அப்படின்னாக்கா நீங்கள் ஏதாவது ஒரு பேப்பரை ஃபாலோ பண்ணுங்கள். ஒரு பேப்பர் அப்படின்னாக்கா ஏதாவது ஒரு பேப்பர், நான் வாங்குகிற பேப்பர் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்ல குவாலிட்டியாகவும் நல்ல நியூஸாக மட்டும் இருக்கிற பார்த்தீங்கன்னாக்கா ஹிந்து, தமிழ் ஹிந்து. சரிங்களா? அந்த ஒரே ஒரு பேப்பர் மட்டும் தான் வாங்குறேன். பேப்பர் குவாலிட்டியாகவும் இருக்கும், அதில் வர நியூஸ் வந்து யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். சரிங்களா? மற்ற பேப்பர்ஸ்லாம் வாங்கினாக்கா தேவையில்லாத நியூஸஸ்லாம் இருக்கும். அது நம்ம பார்த்தாலே வந்து அது மைண்டில் ஓரளவுக்கு பதியத்துக்கு சான்ஸ் இருக்குது. அதனால் வந்து மற்ற பேப்பர்ஸ்லாம் எதுவும் பார்க்காதீங்க. என்னை பொறுத்த வரைக்கும் 100% பெஸ்ட் எதுனாக்கா ஹிந்து பேப்பர். சரிங்களா? தமிழில் வருது ஹிந்து பேப்பர். அந்த ஹிந்து பேப்பர் வாங்கிக்கோங்க. அந்த ஒரு பேப்பரை வாங்கிட்டு அந்த பேப்பரை டெய்லி நீங்கள் படிப்பீங்க. படிக்கும்போது உங்களுக்கு எது இம்பார்ட்டன்ஸ்ன்னு தெரியுதோ அந்த நியூஸை மட்டும் நீங்கள் கட் பண்ணிடணும். சரிங்களா? அந்த நியூஸை மட்டும் நீங்கள் கட் பண்ணிடணும். கட் பண்ணிவிட்டு ஆல்ரெடி வந்து நீங்கள் ஏதாவது ஒரு வேஸ்ட்டு நோட்டு இருக்கும் இல்லையா, தம்பி தங்கச்சி இல்லை அண்ணா யாராவது வந்து காலேஜில் படிக்கிறவங்க, இவங்க வந்து ஏதாவது வேஸ்ட்டு நோட்டு இருக்கும். அந்த நோட்டை எடுத்து நீங்கள் டெய்லி படிக்கிற அந்த ஒரு நியூஸ் பேப்பர் உங்கள் வீட்டுக்கு டெய்லியும் வர வச்சுருங்க, இல்லை நீங்கள் போய் வாங்கிட்டு வந்துக்குங்க. அந்த டெய்லி படிக்கிற நியூஸ் பேப்பரில் அந்த இம்பார்ட்டன்ட் நியூஸ் வரைக்கும் கட் பண்ணி அந்த நோட்டில் வந்து ஸ்டிக் பண்ணிவிடுங்க. சரிங்களா? நோட்டில் ஸ்டிக் பண்ணிக்கங்க. அந்த மாதிரி வந்து இப்போ இன்றைக்கி பேப்பர்லேருந்து இன்றைக்கி 2 இம்பார்ட்டன்ட் நியூஸ் கிடச்சிது, 2 இம்பார்ட்டன்ட் நியூஸ் கட் பண்ணிக்கோங்க. 2 இம்பார்ட்டன்ட் நியூஸ் வந்து ஸ்டிக் பண்ணிக்கங்க. சரிங்களா? 2 இம்பார்ட்டன்ட் நியூஸ் ஸ்டிக் பண்ணிக்கணும்னா நாளைக்கு ஒன்று கிடைக்கலாம், நாளைக்கு கிடைக்காமலையும் போகலாம், மறுநாள் கிடைக்கலாம். இது அப்படி கண்டினியூவாக கட் பண்ணி கட் பண்ணி ஸ்டிக் பண்ணிகிட்டே வந்துடுங்க. சரிங்களா? இப்போ அந்த மெத்தடை எப்படின்னு சொல்லி நான் காமிக்கிறேன் பாருங்கள். இது என்னுடைய நோட்டில் நான் காமிக்கிறேன். இப்போது அந்த மெத்தடை பாருங்கள், தெளிவாக இருக்கும் பாருங்கள். இது என்னுடைய நோட்டு, இது பழைய நோட்டு தான். இந்த நோட்டு வந்து கொஞ்சம் வேஸ்ட் நோட்டு தான். இப்போ இந்த நோட்டில் வந்து நான் எப்படி யூஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்றத மட்டும் பாருங்கள்.
நான் வாங்குற வந்து நியூஸ் பேப்பர், அந்த நியூஸ் பேப்பர்லேருந்து கட் பண்ண நியூஸ் தான் அது எல்லாமே. பாருங்கள், உலகில் மிகப்பெரிய தொலைநோக்கி இந்த காஷ்மீரில் லாடாங்கில் அமைந்துள்ளது. இப்போ இது வந்து நான் ஸ்டிக் பண்ணி ஒட்டியிருக்கேன். ஒரு வாட்டி பார்க்கும்போது எனக்கு பதிஞ்சிரும். சரிங்களா? இப்போ சச்சினை பற்றி நியூஸ், ஏ ரகுமான் பற்றி நியூஸ், புரியுதுங்களா? இப்போ வந்து இது ஒலிம்பிக் தூதுவராக ஏ ரகுமான் நியமனம்னு சொல்லிட்டு இருக்குது. இப்போ ரகுமான் வந்து அதை பற்றி எதாவது நியூஸ் வந்துச்சாங்கனாக்கா இப்போ நமக்கு இந்த ஃபோட்டோஸ் வந்து நம்ம கண்ணில் நிற்கிறதுனால அந்த மேட்ரு வந்து நம்ம மைண்ட்லேருந்து மறக்காது. சரிங்களா? இங்கே பாருங்கள், மீண்டும் பயன்படுத்தப்படும் வகையில் வடிவமைக்கிறாங்க. சரிங்களா? அப்புறம் விண்கலம் 23 விண்ணில் பாய்கிறது. இது நான் கொஞ்சம் படிக்கும்போது ஃபாலோ பண்ண மெத்தட்ஸ் தான் இதெல்லாம். இது வந்து என்னுடைய 4வது நோட்டு இது. அப்புறம் தென்கொரிய எழுத்தாளருக்கு மேன் புக்கன் விருது, ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு கொஷின்ஸ் அது. சரிங்களா? அது மாதிரி வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் குடியரசுத் தலைவர் விருது பெற்ற செவிலியர். சரிங்களா? இதெல்லாம் வந்து கொஞ்சம் இம்பார்ட்டன்ட் எதுன்னு தெரியுதோ அந்த நியூஸ் வரைக்கும் கட் பண்ணிக்கோங்க. ஏன்னா வந்து நம்ம டெய்லி நியூஸ் பேப்பர் சேவ் பண்ணி வைக்கலாம், பட் நமக்கு தேவைப்படும் போது நியூஸ் பேப்பர் எடுத்து வந்து பட்டி பட்டி படிக்கிறதுல வந்து ரொம்ப டென்ஷன் ஆகிடும். புரியுதுங்களா? திரும்ப வந்து வேறு தேவையில்லாத நியூஸ்லாம் பார்க்க வேண்டியது இருக்கும். அதனால் நம்ம தேவையான நியூஸ் வரைக்கும் பார்க்கணும் அப்படின்னாக்கா இந்த மாதிரி கட் பண்ணி ஸ்டிக் பண்ணிக்கோங்க. இந்த பாருங்கள், இந்த G7 மாநாடு, இந்த 7 மெம்பர்ஸ் இருக்காங்க. 7 மெம்பர்ஸும் 7 கண்ட்ரீஸ். இப்போ உங்களுக்கு இதுலேருந்தே தெரியல அந்த 7 கண்ட்ரீஸ் எது எது, 7 மெம்பர்ஸ் என்ன பண்ணுறாங்க அப்படின்றத பற்றி இதுலேயே வந்து நமக்கு தெளிவாக வந்துடும். புரியுதுங்களா? மைண்டில் பதிஞ்சிரும். புரியுதுங்களா? அனுராக் தாகூர் ஒரு மணி வந்து கிரிக்கெட்டுக்காக நியமிக்கப்பட்ட ஆள். சரிங்களா? இந்த மாதிரி இஸ்ரோ விண்கலம் இன்று விண்ணில் பாய்கிறது. அந்த அன்னைக்கு டேட்டில் வந்து விண்கலம் போச்சு, அதை பற்றி டீட்டெயில்ஸு இங்கே பாருங்கள். இவங்க தான் கிரண் பேடி. சரிங்களா? யார்? புதுச்சேரி துணைநிலை ஆளுநர். சரிங்களா? இதை பாருங்க, இது வந்து கடற்படை, அவர் வந்து ரிட்டையர் ஆகிட்டாரு, இப்போ புது ஆள் வந்து கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் வந்து நம்ம பார்த்து படிக்கும்போது நம்ம ஒரு வாட்டி பார்க்குறோம், பார்த்துட்டு அந்த நியூஸை படிக்கும்போது நம்ம பார்க்குறோம், பார்க்கும்போது அந்த ஃபோட்டோஸ் இருக்கிறதுனால அந்த நியூஸ் இருக்கிறதுனால நம்ம மைண்டில் சீக்கிரம் பதிஞ்சிடுது. புரியுதுங்களா? பாருங்க, இதான் நான்சி ஆன் சிந்தியா மீண்டும் நியமனம் எங்கே? நம்மளுடைய சட்டமன்றத்தில். புரியுதுங்களா? இது வந்து நமக்கு ஈஸியாக உள்ள பதிஞ்சிருங்க. அது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுறது. ஃபாலோ பண்ணி பாருங்க. சரிங்களா? பிரம்மோஸ் ஏவுகணை சோதனை வெற்றி. பிரம்மோஸ் பற்றி சொல்லணுன்னாக்க ஒரு வீடியோவில் பெருசாக சொல்லிடலாம், அந்த அளவுக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு பிரம்மோஸ். புரியுதுங்களா? அந்த TNPSC நிறைய கேட்டிருக்காங்க பிரம்மோஸ் பற்றி. நிர்பயா நிதி, நிர்பயா யாருன்னு தெரியுங்களா? ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதுவும் வந்து TNPSCயில் கேட்ட கொஷின்ஸ் தான். ரொம்ப திருப்பு முனையாகவே அமைஞ்சுது.
முகமது அலி யாருங்க? முகமது அலி ரொம்ப இம்பார்ட்டன்ட் பர்சன், அமெரிக்கா குத்துச்சண்டை வீரர். அவர் டெட் ஆகிட்டார் இல்லைங்களா? அதனால் நம்ம இந்தியாவிலேருந்து ரெண்டு அவங்களும் வந்து குத்துச்சண்டை வீராங்கனை ரெண்டு பேரும் அவங்களும் வந்து ஆழ்ந்த இரங்கல் தெரிவிச்சிருக்காங்க. இதை பாருங்க, ஆப்கான் இந்தியா நட்பு அணை மோடி கனியும் தொடங்கி வைத்தார். ஆப்கான் வந்து இந்தியா நட்பு அணை ஒன்று கட்டி கொடுத்துறாங்க. இதெல்லாம் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் எல்லாமே. இதெல்லாம் இந்த பிரெஞ்சு ஓப்பன் யார் வின் பண்ணது? முருகுசா, புரியுதுங்களா? அப்புறம் பிரம்மோஸ் ஏவுகணை விவகாரம் சேல்ஸ் பண்ணுறாங்க பிரம்மோஸ். கொலிஜியம், கொலிஜியம்னாக்கா கண்டிப்பாக தெரியும் நினைக்கிறேன். கொலிஜியம் ரொம்ப இம்பார்ட்டண்ட். அது வந்து ஜட்ஜுகளின் நியமனம், அதை பற்றி சொல்லக்கூடியது கொலிஜியம். காமன்வெல்த் சிறுகதை போட்டியில் பரிசு வென்ற முதல் இந்தியர், ரொம்ப இம்பார்ட்டண்ட், புரியுதுங்களா? இதெல்லாம் வந்து கொஞ்சம் இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் எது நமக்கு தெரியுதோ அது எல்லாமே அப்படியே ஸ்டிக் பண்ணிக்கணுங்க. ஸ்டிக் பண்ணிட்டாக்க நம்ம ஒரு வாட்டி இந்த நோட்டை பார்க்கும் போதே நமக்கு ஆட்டோமேட்டிக்காக சூப்பராக இந்த பிரம்மோஸ் ஏவுகணை விற்கிறது இந்தியா, புரியுதுங்களா? இந்த பாருங்க, ஐநா கண்காணிப்பு குழு. நல்லா ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் மட்டுமே ஸ்டிக் பண்ணாலே போதும். நீங்கள் இந்த current affairs வந்து சும்மா இதை எடுத்து நீங்கள் படிக்கணும்னு அவசியம் இல்லை. அந்த ஹெட்லைன் பார்த்தாலே உள்ளே என்ன மேட்டர்னு உங்களுக்கு ஒரு 4 வாட்டி பார்த்தாலே ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். சும்மா உங்களுக்கு வெறுப்படிக்கிற சமயத்தில் பொம்மை பார்க்கணும்னு தோன்ற சமயத்தில் இது திருப்பி திருப்பி இந்த பொம்மைங்களை பாருங்களேன். இந்த பாருங்கள், இந்த சின்ன பசங்கள்லாம் வந்து பொம்மைங்களை கிறுக்கி கிறுக்கி வைப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு கான்செப்ட் இது, விஷுவலைஸ் கான்செப்ட் தான். அந்த பொம்மை வந்து பார்க்குற மாதிரி இது திருப்பி பார்த்தோன்னா யார் யாருன்னு நமக்கு வந்து மைண்டில் ஆட்டோமேட்டிக்காக அப்படியே ரீகால் ஆகிட்டே இருக்கிறதுனால அது சீக்கிரம் மறக்காது, அப்படியே கொஞ்சம் ஞாபகத்தில் இருந்துகிட்டே இருக்கும், பார்த்தீங்களா? நமீபா வந்து இந்தியாவுக்கு வந்து யூரோனியம் சேல்ஸ் பண்ணுறது அதை பற்றி சொல்லியிருக்காங்க. நீங்கள் அதை பார்க்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிடும். இந்த பாருங்க, ரொம்ப இம்பார்ட்டண்ட், 3 பெண்கள் போர் விமானம் இயக்கும் பணியில் பெண்கள், சரிங்களா? ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். அவங்க 3 பேரும் போட்டிருக்காங்க, நல்லா தெளிவாக பார்த்துக்குங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்தியாவில் வந்து இவங்க 3 பேர் தான் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஆள், சரிங்களா? இந்த 3 பெண்களை பார்த்தாலே உங்களுக்கு வந்து பேர் வந்துடணும், சரிங்களா? இந்த மாதிரி ரொம்ப ஈஸியான மெத்தடுங்க, சூப்பராக ஃபாலோ பண்ணலாம். இப்போ ரிசர்வ் வங்கி ஆளுநர் யாருன்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. இது அப்போது நான் எடுக்கும்போது வந்து அப்போ யார் ஆளுநர் அப்படின்ற ஒரு போட்டியில் போயிட்டு இருந்தது. அப்புறம் உணவுப் பொருட்களில் பொட்டாசியம் புரோமேட் பயன்படுத்த தடை. ஏன்னா ஆல்ரெடி இதுக்கு முன்னாடி ஒரு கொஷின்ஸ் ஒன்று கேட்டிருக்காங்க. இந்த நூடுல்ஸில் வந்து என்ன ப்ராப்ளம் இருந்தது அதை பற்றி ஒரு கொஷின் கேட்டாங்க TNPSCயில். ஸோ இது வந்து ஃபுட்டு சம்மந்தப்பட்ட ஒரு கொஷின்ஸ் ரொம்ப இம்பார்ட்டன்ட். பாருங்க, இது வந்து எப்பப்போ வந்து ஏவுகணை செலுத்துனாங்க புரியுதுங்களா, அதை பற்றியான ஃபுல் டீட்டெயில்ஸ் இருக்குது. இது எல்லாமே நான் ஹிந்து பேப்பர்லேருந்து எடுத்ததாங்க, சரிங்களா? வடகொரியா மீண்டும் ஏவுகணை பரிசோதனை, புரியுதுங்களா? மேயர் தேர்தல் ரத்து.
கொஞ்சம் நல்லா இம்பார்ட்டன்ட். திருவள்ளுவர் சிலை கங்கையில் பயணம் சென்னையிலிருந்து புறப்பட்டது. இதனால் இது வந்து யூரோப் யூனியன் அந்த ஃப்ரெஞ்ச் அதுலேருந்து வெளியே போகுது இல்லைங்களா, அதை பற்றியான டீட்டெயில்ஸ். அப்புறம் பார்த்தாக்கா நிறைய பாருங்கள், ஃபுல் டீட்டெயில்ஸ் எல்லாமே இருக்கும். ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பில் முழு நேரம் இதுவானது இந்தியா. அதுக்கப்புறம் சூரிய மின்சக்தி திட்டத்திற்கு 6750 கோடி நிதியுதவி யார் கொடுத்துருக்காங்க? உலக வங்கி ஒப்பந்தம் பண்ணியிருக்கு இந்தியாவுக்கு தரத்துக்காக. இல்லை ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் இதுங்க பாருங்கள். வெற்றிகரமாக நுழைந்தது ஜினோ. இது வியாழனுக்கு அனுப்பப்பட்ட ஒரு செயற்கைக்கோளுங்க. இது அமெரிக்கா வந்து சென்ட் பண்ணியிருக்கு. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயம், சரிங்களா? இதை பாருங்கள், பயங்கரவாதிகளை ஊக்குவிக்கும் நாடுகளில் அதற்கான இல்லை. இது வந்து இங்கே பாருங்கள், இது வந்து பெண்கள் இளைஞர்கள் இவங்க நடத்தின ஒரு மாநாடு. இதுல நம்ம வெளியுறவுத்துறை அமைச்சர் சுஷ்மா ஸ்வராஜ் இவங்களாம் இருக்காங்க பாருங்கள். ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான நியூஸ். ஐநா பாதுகாப்பு கவுன்சில் உறுப்பினர் பதவியில் இத்தாலி நெதர்லாந்து பகிர்வு. ஐநா பற்றி கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அது வந்து அது பாதுகாப்பு இல்லை பர்மனெண்ட் அந்த நிறைய நிறைய ஸ்டெப்ஸ் இருக்கு இல்லையா, அதில் வந்து இப்போ வந்து இத்தாலிக்கும் நெதர்லாந்துக்கும் கொடுத்துருக்காங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏவுகணை சோதனை வெற்றி, அணு ஆயுதம் பரவல் தடுப்பு புதிய பாலம் அமைக்கிறது. இப்போ நடந்த அந்த ஃபிஃபா அதில் வந்து யார் வின் பண்ணது, யார் தோல்வி அடைஞ்சது, அதை பற்றியான டீட்டெயில்ஸ் அந்த உக்காந்துருக்காங்க. அதை பார்த்தாலே நமக்கு தெரிஞ்சிடணும் அது, சரிங்களா? நாகாலாந்து மாநிலத்தை பதற்றமான பகுதியாக அறிவித்தது மத்திய அரசு. அப்போ வந்து இந்தியாவில் பதற்றமான பகுதி எதுனாக்கா நாகாலாந்துன்னு சொல்லிடலாம். அந்த மாதிரி தான். இது சும்மா பொம்மை பார்க்குறோம், மேலே அந்த ஹெட்லைன் படித்தாலும் நமக்கு ஆட்டோமேட்டிக்காக உள்ள என்ன ஏதுன்னு நமக்கு நியூஸ் வந்து அப்டேட் ஆகிடும். பிரிட்டன் இல்லாமல் நடைபெற்ற முதல் ஐரோப்பிய யூனியன் கூட்டம். உணவு பாதுகாப்பு அறிக்கை தீர ஆராய்ந்து அதை பற்றி சொல்கிறாங்க. ஆந்திரத்தில் இன்று பிரிக்ஸ் செயற்குழு மாநாடு. இந்தியர்கள் குறித்து சீனா மிக கடுமையாக விமர்சனம். நீதிபதிகள் தேர்வு ஆய்வுக்குழு அமைக்க கொலிஜியம் எதிர்ப்பு. இப்போ தான் நாங்கள் சொன்னோம் அந்த கொலிஜியத்தை பற்றி திரும்ப நியூஸ் அப்டேட் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி நிறைய துணை ஆளுநர் இதுக்கு நம்ம ஆர்பிஐக்கு. சிங்கப்பூரில் முதலாவது சர்வதேச ஆயுர்வேத மாநாடு. கொஞ்சம் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் தான் இது, சரிங்களா? ஈரானில் ஏவுகணை பரிசோதனை. செரீனாவுக்கு 22வது கிராண்ட் ஸ்லாம்.
ரிசர்வ் வங்கியின் புதிய ஆளுநர் இறுதிக்கட்ட பரிசோதனை 4 பேர். இது அப்போ இருந்தது, இப்போல்லாம் ஆளுநர் யாருன்னு போட்டாங்க. தொழில் வர்த்தகம் இதை பற்றி ரஷ்யாவில் நடைபெற்ற வர்த்தக கண்காட்சியில் நிர்மலா சீதாராமன் தலைமையில் குழு பயணம். கொஞ்சம் இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் தான். சுதர்சன் பட்நாயக் 21வது உலக சாதனை. அதாவது இவர் கடற்கரை மண்ணலை வந்து சிற்பங்கள் செய்யக்கூடிய திறமை பெற்றவர். அவரை பற்றி நான் டீட்டெயில்ஸ் இது வந்து கண்டிப்பாக TNPSC 2-3 வாட்டி கேட்டிருக்காங்க கொஷின்ஸை. அதை பற்றி இங்கே பாருங்க, நம்ம சானியா மிர்சா அவருடைய சுயசரிதம் அது வந்து ஷாருக்கானோட வெளியிட்டிருக்காங்க. அந்த சுயசரிதத்தை பேர் வந்து அகைன்ஸ்ட் my heart அப்படின்னு சொல்லிட்டு அந்த புக்கோட நேம் அது. எஸ், அகைன்ஸ்ட் my ஆமாம் அதுதான், அதை பற்றி சொல்லியிருக்காங்க. இதை பாருங்க, ஜினோ அனுப்பிய முதல் படம். இப்போ தாங்க ஜினோ பற்றி படித்தோம். அது வந்து நம்ம வானுக்கு அனுப்பப்பட்ட செயற்கைக்கோள். அது வந்து ஃபஸ்ட்டு ஒரு ஃபோட்டோ பிடிச்சி அனுப்பிச்சிட்ருக்கு இதுங்களா. அதான் இப்போ நான் வேனுக்கு அனுப்பிச்சது, அமெரிக்கா அனுப்பிச்சது, ஃபஸ்ட்டு ஒரு புகைப்படம் பிடிச்சி அனுப்பிச்சிச்சு. இப்போ டக்குன்னு ஞாபகம் வந்துச்சு இல்லைங்களா. அந்த மாதிரி தென் சீன கடல் விவகாரம், சீனாவுக்கும் நம்ம அந்த ஜப்பானுக்கும் நடுவில் இருக்க ஒரு தீவு வந்து ரொம்ப பெரிய பிரச்சனையில் போயிட்டுருக்கு. சர்வதேச தீர்ப்பாயமே வந்து அறிவிச்சிச்சு அது சைனாக்கு வந்து உரிமை கிடையாது, ஜப்பானுக்கு தான் உரிமைன்னு சொல்லிட்டு. ஆனால் அப்போ கூட வந்து சைனா வந்து விட்டு தர மாட்டேன்றாங்க. அதை பற்றியான டீட்டெயில்ஸ் எல்லாமே அதில் கொடுத்துருப்பாங்க, ரொம்ப ஈஸியாக இருக்கும். அப்புறம் பிரிட்டனில் புதிய பிரதமர் தெரேசா மேக்கு வந்து மோடி வந்து வாழ்த்து தெரிவிச்சிருக்காங்க அதை பற்றி. அதுக்கப்புறம் பார்த்தா இந்த பாருங்க, சர்வதேச தீர்ப்பாயத்தின் உத்தரவே இறுதியானது, சீனாவிடம் அமெரிக்கா அறிவிப்பு, வாஷிங்டன்லேருந்து சொல்கிறாங்க பார்த்தீங்களா. இது வந்து நம்ம வந்து அந்த ஐநா அதில் வரும் அதை பற்றி பார்த்தீங்களா. இந்த பாருங்க, 29 பேருடன் விமானம் மாயமானது. நம்ம சென்னையிலேருந்து அந்த போர்ட்லாண்டு போச்சுங்களா அந்தமானுக்கு, அந்த ஃப்ளைட்டு தான், அதை பற்றி தான் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் டீட்டெயில்ஸு. அப்புறங்க நேரடி வரி விதிப்பு வாரியத்து தலைவராக ராணி சிங் நாயர் நியமனம். இந்திய அரசுக்கு எதிராக சர்வதேச தீர்ப்பாய உத்தரவு இதுக்காக கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. இது என்ன ஏதுன்னு சொல்லிட்டு அதை உள்ளே படித்து பார்த்தாக்கா அதை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் எல்லாம் தெரியும். இதை பாருங்கள், இங்கே வந்து அந்த 4 மதத்தோட இம்பார்ட்டண்ட் நூல்களை எடுத்து அதுலேருந்து எடுத்து ஒரு நூலாக தொகுத்து வெளியிட்டிருக்காங்க. கொஞ்சம் அதான் ஹிந்து, பௌத்தம், சமணம், சீக்கியம் ஆகிய 4 நூல்கள். ஆமாம், அதுலேருந்து எடுத்து ஒரு நூலாக தொகுத்து வெளியிட்டிருக்காங்க. கொஞ்சம் இம்பார்ட்டண்ட் டாபிக் தான் அது, அது பார்க்கலாம். 16 ஆண்டுகள் உண்ணாவிரத்தை கைவிடுகிறார் எம் ஷர்மிளா. இவர் வந்து இரும்பு பெண்மணின்னு சொல்கிறாங்க சரிங்களா. இப்போ ஆழ்கடலில் ஹைட்ரஜன் புதையல் ஆய்வில் தகவல் நம்ம இந்தியாவில் தான் கிடச்சிருக்கு. இதை பாருங்கள், இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். சாரதா மேனனுக்கு ஔவையார் விருது இப்போ கொடுத்துருக்காங்க. ஔவையார் விருது பார்த்தீங்களா. யார் சாரதா மேனன்? இவங்க நம்ம ஜெயலலிதா அம்மா வந்து சாரதா மேனனுக்கு வந்து ஔவையார் விருது கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பாருங்க, நமக்கு இது வந்து வீடியோ அந்த ஃபோட்டோவோட பார்க்கலாம், அதனால தெரிஞ்சிடுச்சு. இசைக்கலைஞர் TM கிருஷ்ணனுக்கு ராமன் மகசே விருது. இது பாருங்க, இவன் தான் கிருஷ்ணன் விருதுங்களா. இவர் வந்து ராமன் மகசே விருதுலாம் கொடுத்துருக்காங்க. இது உள்ளே படிச்ச பார்த்தா தெரியும், அவர் வந்து டெட் ஆகிட்டார் புரியுதுங்களா. இது வந்து பச்சை காய்கறி வந்து தொண்டையில் வந்து கேன்சர் வந்து அவர் இறந்துட்டார். அதை பற்றி ஐநாவின் அடுத்த பொது செயலாளர் யார்?
உள்ள அவங்கள பற்றி 12 பேர் போட்டிடுறாங்களாம். அதை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ். கவிஞர் ஞானக்கூத்தான் காலமானா. ஞானக்கூத்தான் நம்மளை தமிழில் நூல்களும் நூலாசிரியர்களும் அதில் வரக்கூடிய ஒரு இம்பார்ட்டன்ட் பர்சன்ஸ் ஞானக்கூத்தான் நிறைய நூல்கள் எழுதியிருக்காரு. அதனால் வந்து அவரை பற்றி ஓரளவுக்கு படிக்க வேண்டியது அவசியம்தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாருங்க நிறைய இருக்குது. நேபாளத்தில் மீண்டும் பிரதமர் ஆகிறார். புரியுதுங்களா? இது வந்து நம்ம பக்கத்து நாடை பற்றி ஃபுல்லாக தெரிஞ்சிருக்கணும். ஏன்னா அதுலேருந்து ஒரு கொஷின்ஸ் கண்டிப்பாக ஏதோ ஒன்று இருக்குது. நம்ம ஸ்ரீலங்கா கூட கேட்டிருந்தாங்களே அதிபர் யார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குரூப் 2ல் கேட்டிருந்தாங்க ஆல்ரெடி இதுக்கு முன்னாடி. அதனால் வந்து அதெல்லாம் கொஞ்சம் இம்பார்ட்டன்ட். திரிபுராவிலேருந்து வங்கதேசத்துக்கு புதிய ரயில் பாதை. அப்போ வந்து நம்ம இந்தியாவிலேருந்து எந்த கண்ட்ரிக்கு வந்து ரயில் பாதை போட்டிருக்காங்கனாக்கா வங்கதேசத்துக்கு போட்டிருக்காங்க. இங்கே பாருங்கள், கன்னியாகுமரிக்கு சங்கீத கலாநிதி விருது. இது வந்து ஆல்ரெடி கேட்டாங்க. இப்போ தான் லேட்டஸ்ட்டாக வந்து ஏதோ TNPSCல எக்ஸாமில் கேட்டிருக்காங்க அதை, புரியுதுங்களா? இதெல்லாம் வந்து நிறைய இருக்குங்க. இதெல்லாம் வந்து நம்ம ஸ்டிக் பண்ணி படிக்கிறது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சுதந்திர தினத்தை பாரத விழாவாக கொண்டாட மத்திய அரசு முடிவு. புதுடெல்லியில் 6 நாள் கொண்டாடுறாங்களாம். நாசாவின் கெப்லர் விண்கலத்தின் மூலம் 104 புதிய கோள்கள்லாம் கண்டுபிடிப்புன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க அதை, சரிங்களா? இதெல்லாம் வந்து நிறைய பாருங்க. இவர் வந்து அவர் ஒய்ஃபோடு இருக்கார். யார் இவர் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது இராணுவ அதிகாரி, தில்லியில் வெள்ளிக்கிழமை பெற்றார். பிசிசி வந்து தலைவர், புரியுதுங்களா? அவரை பற்றி, அதாவது அனுராம் தாகூர் அவர், ஆமாம் அனுராம் தாகூர் அவர் ஒய்ஃபை பற்றி அங்கெல்லாம் போட்டிருக்காங்க. அதை பற்றி ஓரளவுக்கு நம்ம ஃபோட்டோ பார்த்தாலே தெரிஞ்சுக்கலாம். இதெல்லாம் தான் பாருங்கள். இது வந்து எந்தெந்த அந்த 5 வளையம் வருங்களே, என்னது அது பாருங்கள். அதுக்குள்ளே வந்து இது மாதிரி தான் நிறைய டக்கு டக்குன்னு மறந்து விட. ஒலிம்பிக்கில் எப்பப்போ வந்து நம்ம இந்தியா வந்து வின் பண்ணுச்சு அப்படின்றத பற்றி அதை ஃபுல் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்தியாவுக்கு ஒப்பந்தம் செஞ்சுக்கல சரி ஓகே. இங்கே பாருங்கள் நிறைய MS Subbulakshmi நூற்றாண்டு விழா சிறப்பு தபால் வெளியீடு, ஐநாவே வெளியிடுதுங்க சிறப்பு தபால் பார்த்தீங்களா? அதை பாருங்கள். அதை பற்றி இன்னொன்று, MS Subbulakshmi ஐநாவில் கௌரவம், புரியுதுங்களா? மசோதாவை ஆணைய கூட்டுக்குழு அமைத்தது மாநிலங்களவை. அசாம் சட்டப்பேரவையில் GST மசோதா நிறைவேற்றம். இதெல்லாம் இதை பற்றி நிறைய டீட்டெயில்ஸ் அப்படியே நமக்கு என்ன இம்பார்ட்டன்ட் தோணுதோ அது எல்லாமே கட் பண்ணி கட் பண்ணி ஒட்டி வச்சுட்டாக்கா பொம்மை பார்க்குற மாதிரி பார்க்கும்போது நமக்கு வந்து அசால்ட்டாக அப்படியே இதுக்கு படிக்க போகிறது இல்லை, சும்மா லைட்டாக அப்படியே பார்க்கும்போதே வந்து ஃபுல்லாக அண்டர்ஸ்டாண்ட் ஆகிடும். அதுக்காக லோத்தா குழு பரிந்துரைகள் சட்டவிரோதமானவை. இதெல்லாம் இந்த லோத்தா குழுவை பற்றி தெளிவாக சொல்லியிருக்காங்க. கல்வி தொடர்பான அரசாங்க சட்ட விதிகள் திருத்தம் மேற்கொள்வதில் மத்திய அரசு விளக்கம். ஆமாம், அது எஜுகேஷனை பற்றி கொஞ்சம் சில கரெக்ஷன்ஸ்லாம் வந்திருக்கு பாருங்க. அவ்வளோதான். நான் இந்த நோட்டில் வந்து அவ்வளோதான் ஸ்டிக் பண்ணியிருக்கேன். என்கிட்ட மொத்தம் 4 நோட்டு இருக்குது. இந்த மாதிரி வந்து படிக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், சரிங்களா? இந்த மாதிரி மெத்தடை ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஏதாவது டவுட்னாக்கா கீழே கமெண்ட் லைனை கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.